Praise the Lord. கூக்குரலிட்டு ஜெபிப்போம். நாள் இருபத்தெட்டு. இன்றைய ஜெபம் வந்து முரடர்கள், கள்ளத்தனம் செய்பவர்கள், இவர்களுக்காய் நாம் ஜெபிக்க போகிறோம். வேத வசனம் ஏசாயா நாற்பத்தி ஆறு பனிரெண்டு. முரட்டு இருதயம் உள்ளவர்களே, நீதிக்கு தூரமானவர்களே, எனக்கு செவி கொடுங்கள். மகா கிருபை இரக்கமிருந்த பரலோகத்தின் நல்ல பிதாவே, இந்த நல்ல வேளைக்காய் நாங்கள் நன்றி செலுத்துறையா. ஏசப்பா, இந்த வேளையில கர்த்தாவே ஆண்டவரே, இந்த இருபத்தி எட்டாவது நாள் ஜெப குறிப்பை தேவன் நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறையா. ஆண்டவரே, விசேஷமாய் கர்த்தாவே முரட்டுத்தனமான காரியங்களை செய்கிற பிள்ளைகளுக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோங்க கர்த்தாவே. ஆண்டவரே, முரட்டுத்தன இருதயமுள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே நீங்க சந்திக்கும்படியாய் ரட்சிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோங்க கர்த்தாவே. ஆண்டவரே கர்த்தாவே, முரட்டுத்தனத்தோடு ஆண்டவரே மிருக குணத்தோடு கர்த்தாவே இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே இசப்பா நீங்க சந்திங்க, ரட்சிங்க. முரட்டுத்தனமான காரியங்களை செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே ஐயா தங்கள் வழியை விட்டு திருந்தி ஆண்டவரே உமக்கு சொந்தமாய் மாற ஏசப்பா நீங்க உதவி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறையா. கள்ளத்தனம் செய்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறையா. ஆண்டவரே, கள்ளத்தனமான காரியங்களை செய்கிற ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளும் நீங்க சந்திக்கும்படியாய் ஜெபிக்கிறங்க தாவே. ஆண்டவரே கர்த்தாவே, இது நிமித்தம் எத்தனையோ பிள்ளைகள் பாதிக்கப்படுகிறாள் ஆண்டவரே, எத்தனையோ குடும்பங்கள் பாதிக்கப்படுகிறது ஐயா. இப்படிப்பட்ட இருதயமுள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஏசப்பா நீங்க கிருபையா இறங்கி ரட்சிக்கும்படியாய் சத்ருவானவன் கையிலிருந்து கர்த்தர் விடுதலையாக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோங்க தாவே. இந்த தேசத்துல முரட்டுத்தனமான ஆண்டவரே கள்ளத்தனமான காரியங்களை செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் சந்திக்கும்படியாய் யாதுக்கு உறுதுணையாய் இருக்கிற தூண்டுகோலாய் இருக்கிற சத்துருவின் கிரிகளை கர்த்தர் நிர்மூலமாக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோங்க தாவே. ஆண்டவரே, இப்படிப்பட்ட காரியங்களை முரட்டுத்தனமான காரியங்களை கள்ளத்தனமான காரியங்களை செய்கிற பிள்ளைகளை சந்தித்து ரட்சித்து ஆண்டவரே உமக்கு சொந்தமாய் நீர் மாற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறையா. யா நீர் அப்படியாய் பெரிய காரியங்களை செய்ய போறது உமக்காய் நன்றி. சகல துதி நீர் எடுத்துக்கொள்ள இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.